Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் triple two angel number type பண்ணுங்க. ட்ரிபிள் டூ ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னா, இப்போ நீங்கள் சில விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ அது வந்து உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி அதில் எஃபர்ட் போடுங்க. உங்களுக்கு எங்கேயாவது சோம்பேறித்தனம்லாம் இருக்கா, அப்புறம் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இருந்ததுன்னா அதை மீறி நீங்கள் எந்திரிச்சு அதில் வேலை பாருங்க. அதில் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் அமைய போகுது. அது பக்கத்தில் நெருங்கி வந்துட்டீங்க, அதனால மனசை மாற்றாதீங்க, நல்ல எஃபர்ட் போடுங்க. உங்களுக்கு போட்ட எஃபர்ட்க்கு உண்டான பலன் வந்து அப்படியே ஏஞ்சல்ஸ் கொடுப்பாங்க. இது வந்து உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் இதில் மெயினான பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் எங்கேயாவது ஏஞ்சல் நம்பர் இந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கீங்க ட்ரிபிள் டூ அப்படின்னா இதுதான் உங்களுக்கு மெசேஜாக இருக்கும். கமெண்ட் செக்ஷனில் அப்படின்னு நினச்சி நீங்கள் உங்களோட எஃபர்ட்ஸ் எல்லாம் பெட்டராக இருக்கணும், எங்கேயும் வந்து பின்வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் triple two angel number type பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்மளோட ரேக்கி லெவல் ஒன் கிளாஸ் வந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் உங்களோட லைஃபுக்குள்ள உங்களோட ஃபேமிலிக்குள்ள ஒரு ஒரு புது எனர்ஜியை, ஒரு குட்டி குழந்தை உங்களோட வீட்டுக்கு வந்து அது லக்கியாக இருக்குது, இந்த குழந்தை பிறந்ததுனால நம்ம வீட்டுக்கு ரொம்ப லக்கி அப்படின்னு வந்து சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த எனர்ஜியை உங்களோட வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வாங்க. வீட்டில் வந்து ரொம்ப லக்கியான சுச்சுவேஷன்ஸ் ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்ப்பீங்க. இது வந்து நான் சொல்கிறத விட அது நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நீங்கள் ஃபீல் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு புரியும். அதனால தான் நான் எல்லா நம்ம கிளாஸில் சொல்கிற எல்லா ரிவ்யூஸும் வந்து அவங்க மனசார சொல்கிற ரிவ்யூஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் இங்கே வீடியோஸாகவும் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த ரிவ்யூஸை கேட்டு பாருங்கள், அவங்களோட ஃபீல் புரியும். இது வந்து பேச்சில் காட்ட முடியாது, ஃபீல் பண்ணி தான் வந்து செஞ்சுக்க முடியும். ஸோ அந்த ஃபீல் உங்களோட லைஃப்லையும் கொண்டுட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்சஸ் காமிச்சே தீரும் ரெய்க்கின்ற எனர்ஜி உங்களோட வாழ்க்கைக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா. ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் நான் கொடுத்தது காரணமே இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்து வீட்டுக்குள்ளேயும் ரெய்க்கின்ற எனர்ஜி போய் ஊடுருவிக்கணும். அங்கே வந்து அந்த இடத்துல நல்ல ஒரு ஹாப்பினஸும் ஒரு காம்னஸும் ஒரு மனசு வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சு ஒவ்வொரு வேலைகளை சிறப்பாக செய்கிறது, பெரிய பிரச்சனைகளுக்குள்ளே மாட்டிக்காமல் இருக்கிறது, வந்த பிரச்சனைகளை சிறப்பாக சால்வ் பண்ணி வெளியே வர்றது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த எனர்ஜி சப்போர்ட் பண்ணும். ஸோ என்னோட ஒரு விஷன் மிஷன்னு சொன்னால் இதுதான். ஸோ அதனால தான் இந்த ஆஃபரும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, கற்றுக்கோங்க, பெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு லைஃப்பை கொடுங்க. அங்கே நம்ம நேரில் மீட் பண்ணலாம்.
ஆன்லைன் ஜூம் செஷனில் இருக்கும். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ரொம்ப ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸ் மெசேஜாகவும் எடுத்துக்கலாம், யூனிவர்சல் மெசேஜஸாகவும் எடுத்துக்கலாம். உங்களோட குல தெய்வம், உங்களோட இஷ்ட தெய்வம் உங்ககிட்ட வந்து என்ன கம்யூனிகேட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நீங்கள் இந்த வாரம் வந்து புது புது விஷயங்களை கற்றுக்க போகிறீங்க. அந்த புது விஷயங்கள் வந்து சில ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்க பர்சன் வந்து உங்களுக்கு நிறைய வந்து சொல்லி கொடுப்பாங்க. அவங்க சொல்லி கொடுக்கறது எல்லாமே நீங்கள் ரொம்ப தெளிவாக கற்றுக்குவீங்க. ஏதாவது நீங்கள் ஒரு கிளாஸஸ் ஜாயின் பண்ணலாம், ஒரு குக்கிங் கிளாஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு அட்வா நீங்கள் பண்ணிட்டு இருக்க வேலையே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுலேயே உங்களோட அட்வான்ஸு ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கணுன்றதுக்காக ஒரு கிளாஸஸ் ஜாயின் பண்ணலாம். ஸோ அதில் வந்து சொல்லி கொடுக்குற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் சூப்பராக கேட்ச் பண்ணிக்குவீங்க. அது உங்களோட லைஃப்பில் நல்ல ஒரு க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ண போது உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட், அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்லேயே வந்து இப்போ அம்மா அப்பா சில விஷயத்தில் உங்களுக்கு ஓகே சொல்லலை, சப்போர்ட் பண்ணலைன்னா கூட அவங்களோட முன்னோர்கள்லேருந்து சில பேட்டர்ன்ஸ் இருந்திருக்கும், அதை அப்படியே ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஓகே சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு உங்களோட முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட பழைய வீடு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து புதுப்பிக்கிறதுக்கான எஃபர்ட்ஸ் வந்து இந்த டைம் பீரியடில் போடுவீங்க. இல்லை அதை வந்து விற்று வேற எங்கேயாவது ஒரு வீடு வாங்கணுன்றதை அதை தெளிவாக பிளானிங் வந்து பண்ணுவீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு பண ரீதியான விஷயத்தில் அகைன் நல்ல ஒரு பூஸ்ட் தான் பண்ணி கொடுத்துருது. உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கிறதுக்கான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் வீடு வாங்கணும், இல்லை வீட்டோட இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ஸ்மூத்தாக போகும். நீங்கள் அதுக்குண்டான செட்டில்மெண்ட்டை ரொம்ப சீக்கிரத்தில் பண்ணுவீங்க. உங்களோட இஎம்ஐ வந்து சிலது கம்ப்ளீஷனுக்கு கொண்டுட்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த ஒரு கம்ப்ளீஷனே வந்து உங்களோட லைஃப்பை ரொம்ப அழகாக பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். மைண்டு வந்து ரொம்ப திருப்தியாக ரிலாக்ஸ்டாக இருக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். நீங்கள் வந்து இந்த வாரம் உங்களை பார்க்கறதுக்கே வந்து எப்படி சொல்கிறது, தேஜஸாக இருப்பீங்க. உங்களை பார்த்தாலே வந்து ஒரு மாதிரி எல்லாருக்கும் பேசலான் இருக்கும், பளிச்சுன்னு இருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஹஸ்பண்ட் வீட் வெளியே வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க அப்படின்னா உங்களை பார்த்தாலே வந்து ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். ரொம்ப பளிச்சுன்னு டிவைனாக ரொம்ப பெட்டரான ஆறால நீங்கள் வந்து இருக்கிறத அவங்க சென்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் இவ்வளோ ஒரு அழகுன்றது நான் ஃபேஸ் அழகை மட்டும் சொல்லலை, மனசுமே வந்து உங்களுக்கு லைட்டாக ரொம்ப ஒரு நல்ல எண்ணங்களோட ரொம்ப பாசிட்டிவான அவுட்லுக்கில் நீங்கள் இருக்கிறத பார்த்தே உங்கள் பக்கத்தில் வந்து பேசலாம், உங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், உங்கள் கூட இருக்கிறதே ரிலாக்ஸ்டாக இருக்குது அப்படின்ற ஒரு எனர்ஜியை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு சில வாய்ப்புகள் வந்து இந்த நேரத்தில் கிடைக்கும். அது வந்து இமீடியட்டான உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காது. அந்த வாய்ப்பு வேணா இப்போ கிடைக்கலாம். பட் அது இன்னைக்கு நீங்கள் இந்த வேலையை செய்கிறீங்க, இன்னைக்கே இந்த காசு வேணும், இந்த மாதம் செஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதத்துலேயே அதோட காசு கிடைக்கணும் அப்படிங்கிற வாய்ப்பு மட்டும் கம்மியாக இருக்கும். நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். பட் இது வந்து ரொம்ப லாங் டேர்மோட பெனிஃபிட்ஸ் தான். உங்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் இதோட பெனிஃபிட்ஸே நீங்கள் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் ஓகே, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு எனக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு ஆறு வருஷம் கழிச்சு தான் இதோட பெனிஃபிட்ஸே இருக்குது, ஆக்சுவல் பெனிஃபிட்ஸு அப்படின்றப்போ இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் போகிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கோயில் வழிபாடெல்லாம் போய் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் பண்ணுறது ஓகே, பட் ஸ்டில் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களோட எனர்ஜி கம்ப்ளீட்டாக ரொம்ப பெட்டர் வைப்ரேஷனாக கொடுக்கறதுக்கான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ படிக்கிற குழந்தைங்களா இருந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு காலையில் நேரமாக எந்திரிச்சு படிங்க. நைட் ஸ்டடி வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய இதை க கொடுக்கல. ஸோ ஏர்லி மார்னிங் ஸ்டடி வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் என்னெல்லாம் சூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாமில் வரும். அந்த அளவுக்கு வந்து உங்களால் ரொம்ப ப்ரிடிக்ட் பண்ணி எல்லாம் படிக்க முடியும். அந்த அளவுக்கு மைண்டும் கிளாரிட்டியும் இருக்கும், இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸு பெட்டராக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த விதமான ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, புது ஸ்கில்ஸ் லேர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே இந்த விடிய கால டைமில் பண்ணுங்க. அப்படியே நீங்கள் நினச்சதெல்லாம் உங்களுக்கு லைஃப்பில் அலைன் ஆகி வரதை நல்லாவே பார்க்க முடியும். இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் triple two angel number type பண்ணுங்க. இது எதுக்காக இங்கே டைப் பண்ணுறீங்கன்னா, இன்டைரக்ட்லி இந்த இடத்துல ஒரு கிராட்டிடியூட் கொடுக்குறீங்க. நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உங்களோட லவ் லவ் லைஃப்பில், காதலில் சில பிரேக்கப் வந்து நீங்கள் சென்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம். சில இடத்துல வந்து நீங்கள் ரொம்ப உண்மையாக இருந்திருப்பீங்க. ஆனால் அதை மீறி அந்த பர்சனும் உண்மையாக தான் இருந்திருப்பாங்க, உங்களோட பார்ட்னரும். பட் ஸ்டில் சில விஷயங்கள்னால தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி இருக்கலாம். இது வந்து இது நீங்கள் ரொம்ப லோ ஆயிடாம அந்த மெமரிஸ் வந்து ஓகே, உங்களுக்கு நிறைய பியூட்டிஃபுல்லான மெமரிஸை கொடுக்கும். ஆனாலும் அதுக்குள்ள ரொம்ப டீப்பாக போயிடாம அதுலேருந்து வெளியே வர பாருங்க. சிலர் விலகி போனாங்கன்னா அவங்க விலகி போகிறத விட உங்களுக்கு அதை விட திருப்பி அந் அதே லவ் அதை விட பெட்டரான ஒரு கேரிங்கை கொடுக்கக்கூடிய பர்சன் உங்களோட லைஃப்ல வரதான் போறாங்க. வரக்கூடிய விஷயத்த அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வரக்கூடிய டைம்ல ரொம்ப மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்க போது, நல்ல ஒரு ஆனந்தமாக இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த வாரமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. ரொம்ப நல்லா நீங்கள் குளிக்கிறப்பவே நீங்கள் மெடிடேஷன்லாம் பண்ணுங்க. ரொம்ப நல்ல ஒரு ரிச்சான குளியலாக இருக்கும். ஒரு ப்ளஷராக உங்களுக்கு கொடுக்கும். மைண்ட் வந்து காமாக இருக்கும். ஒரு ஹாப்பியாக இருப்பீங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்கும். அது வந்து ஈஸியாக கிடைக்கும். இவ்வளோ சீக்கிரமாக இது நமக்கு நடந்துச்சா அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும். ஸோ கிடைக்கிற விஷயத்த அந்தந்த டைம்ல அது அப்படியே உணர்ந்து அந்த ஹாப்பியாக பண்ணுங்க. எந்த எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க வீட்டில், வீட்டில் வந்து க்ளீனிங் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த க்ளீனிங்கே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஓகே நான் இதெல்லாம் பண்ணேன், சந்தோஷமாக பண்ணுறேன், இந்த இடம் க்ளீன் ஆகிறப்ப என் எங்களோட வீட்டில் இருக்க எல்லா நெகட்டிவிட்டியும் போகுது, நான் ஹாப்பியாக இருக்க போகிறோம் எல்லாரும் அப்படின்னு அந்த ஒரு சின்ன சின்ன வேலைகள்லையும் அந்த ஒரு ஹாப்பினஸை காட்டுங்க. அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை வைங்க. உங்களோட ஹாப்பினஸ் வந்து இன்னும் பல மடங்கு பெருக போகுது. அதே மாதிரி உங்களுக்கு உண்டான ஒரு மசாஜ் தெரப்பி, ஸ்பா தெரப்பி, ஒரு சொஃபஸ்டிகேட்டடான ஒரு லைஃப்லாம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. அதை நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. சில விஷயத்த வந்து யோசிக்கிறீங்க, இது பண்ணலாமா, இது நமக்கு செட் ஆகுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு யோசனைகள் இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க. நீங்க நெக்ஸ்ட் ஸ்டெப்பை எடுங்க. நீங்க நெக்ஸ்ட் ஆக்ஷன் வந்து எடுக்கிறது தான் பரவாயில்ல. நீங்க எங்க பாயிண்ட் பண்றீங்களோ அதை வந்து கரெக்டா நீங்க அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஸோ நீங்க ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் டிலே பண்ணுவீங்களே தவிர ஒன்ஸ் வந்து அதுக்குள்ள போயிட்டீங்கன்னா அதுல இருந்து ஆஹ் எங்கேயும் பின்வாங்க மாட்டீங்க. ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சனா இருக்கக்கூடிய அமைப்பு இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த கான்ஃபிடென்ஸை எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்க வந்து லோ பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து உங்களோட சிலர் வந்து உங்களை விட்டு பேசலை, உங்ககிட்ட வந்து கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படிங்கிறதுக்காக நீங்க லோவா இருக்க வேண்டவே வேணாம். உங்களோட கான்ஃபிடென்ஸ் வந்து பயங்கர ஹையர் லெவல்ல இருக்கு. You are going to be okay, அவ்வளோதான். நீங்கள் வந்து ரொம்ப நல்ல நிலைமைக்கு வர போறீங்க, ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ண போறீங்க, எல்லா பிரச்சனைகளும் வந்து ஈஸியாக ஹீல் ஆக போறீங்க. இதை விட பெரிய பிரச்சனைகள்லாம் நீங்கள் பார்த்து தான் வந்திருக்கீங்க. ஸோ இருக்கக்கூடிய பிரச்சனை ரொம்ப பெருசில், ரொம்ப சீக்கிரமாக ஹீல் ஆகி நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்குள்ளே போக முடியும். ஸோ உங்களோட வேலைகளில், உங்களோட குறிக்கோளில், உங்களோட லாங் டைமில் நீங்கள் எப்படி இருக்கணுன்றதை மட்டும் நினச்சி அதில் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அதுக்குண்டான அமைப்புக்கு டிவைன் எனர்ஜிஸும் சப்போர்ட்டிவாக இருக்குது. இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்க நீங்கள் தான் வந்து ஒரு எனர்ஜி கிரியேட்டராகவே இருக்கீங்க. நீங்கள் போகிற பக்கம் அந்த இடம் வந்து ஸ்மூத்தாக ஹாப்பியாக பண்ணுறதும் உங்களோட கையில் இருக்குது. அந்த இடத்த கோவப்படுத்தி டென்ஷன் பண்ணி எல்லாத்தையும் டவுன் பண்ணுற எனர்ஜியும் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிற பாஸாக இருக்கீங்கன்னா இந்த பொறுப்பு உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நீங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயத்த காட்டுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் பரவும். சின்ன ஒரு கோவத்தை காட்டுறீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாக கோவமும் பரவும். அதனால நீங்கள் தான் வந்து ஒரு எனர்ஜி கிரியேட்டராக இருக்கீங்க. இப்போ நீங்கள் வீட்டில் வந்து ஒரு குடும்பத்தை பார்த்துக்க கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பயங்கர பெரிய பொறுப்பு இருக்கு. ஒரு லேடியா இருக்கீங்க, அம்மா பொசிஷன்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஒரு ஹாப்பினஸ் உங்களோட வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் ஹாப்பினஸை கிரியேட் பண்ண போது. அவங்க வெளியே போய் வேலை பார்க்குறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, என்ன வேலைக்காக போனாங்கனாலும் அந்த இடத்துல சக்ஸஸ் பார்த்துட்டு வருவாங்க. அதே நீங்கள் வந்து டவுனாக கோவப்பட்டு திட்டி சண்டை பண்ணி அனுப்புறீங்கன்னா அதே எனர்ஜியை அவங்க எடுத்துட்டு போய் வெளியவும் அதே கோவப்பட்டு அதே சண்டை போட்டு பிரச்சனைகளோடு திரும்பி வருவாங்க. So you are the energy creator. நீங்கள் தான் வந்து இங்கே பொறுப்பு. ஸோ ரொம்ப பெட்டரான முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான தாட்ஸையும் ஒரு வார்த்தைகள் வந்து நல்லபடியாக பேசுறதும், ஒரு விஷயம் வந்து வேண்டாம் இது கரெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லணும் அப்படின்ற ஒரு இடத்துல கூட அதை கொஞ்சம் தன்மையாக சொல்லுங்க, கேட்குறவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பெட்டர் எனர்ஜி கிரியேட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு உண்மையை பேசணும் அப்படின்றத வந்து சொல்லி கொடுங்க. உங்ககிட்ட வந்து ஒரு அட்வைஸ் கேட்குறாங்க அப்படின்னா சில விஷயத்த வந்து மறைக்க வேண்டாம், உண்மையோட பேசணும்னு சொல்லி கொடுங்க. உங்களோட குழந்தைங்க உங்களை பார்த்து பயங்கரமாக லேர்ன் பண்ணிட்டு இருக்க டைமாக இது இருக்குது. ஸோ நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ இந்த உலகத்தில் அதை அப்படியே பார்த்து அதை ரொம்ப நம்பி அவங்க வந்து உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லிட்டு பண்ணுறீங்களோ சொல்லாமல் பண்ணுறீங்களோ நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் அவங்க நோட் பண்ணுறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா அந்த ஹெல்ப்பை அவங்களுக்கு வந்து நீங்கள் போய் காட்டலைன்னா கூட அதை நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இல்லை யார்கிட்டயாவது வந்து ஏதாவது போய் பேசி பேசிகிட்டு இருக்கீங்க, நம்ம அப்பா அம்மா வந்து இந்த போய் பேசி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றத இன்டைரக்டாக நோட் பண்ணி அவங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ உங்களோட குழந்தைங்களுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி பேசுகிறீங்க என்ன பண்ணுறீங்கன்றதுல வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருந்துக்கோங்க. பயங்கரமான ரோல் மாடலாக எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஒரு சைலண்ட் வாட்சராக உங்ககிட்ட இருக்காங்க. ஒரு குட்டி குழந்தையா கூட விளையாண்டுருக்கலாம், ஆறு மாசத்துல கூட குழந்தை இருக்கலாம். பட் நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஓவராக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்காங்க உங்களோட குழந்தைங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போடுறீங்க அப்படின்னா உங்களோட குழந்தைங்களுக்கு முன்னாடி கண்டிப்பாக போடாதீங்க. ஆல்ரெடி ஓவராக வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. இந்த சண்டையெல்லாம் வந்து இன்னும் நல்லா வச்சு உங்களே அதுக்கப்புறம் செய்வாங்க. அதனால வந்து இந்த இடத்துல எல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் என்ன விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கொஞ்சம் சாந்தமாக இருக்கப்ப தான் உங்களோட மைண்டு தெளிவாக வேலை செய்யும். அப்போ வந்து அதை அச்சீவ் பண்ணிக்குவீங்க. உங்களோட வீட்டுக்குள்ளே எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வீட்டை தாண்டி வெளியே நடக்கிற விஷயங்கள் வந்து எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து பெஸ்ட்டை உங்களோட பெஸ்ட்டை வந்து கொடுப்பீங்க. அது உங்களோட வேலையில், உங்களோட படிப்பில், நீங்கள் ஒரு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு விஷயம் உங்களோட அக்கௌண்ட்ல இவ்வளோ சேர்த்தணும்னு நினைக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி அந்த பெஸ்ட்டை வந்து உங்களால் கொடுக்க முடியும். உங்களுக்கு வந்து காடஸோட எனர்ஜி ரொம்ப சூப்பராக இருக்குது. பெண் தெய்வங்களை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப நல்லா அட்ராக்ட் பண்ணுவீங்க. பெண் தெய்வம் கோயிலுக்கு போங்க, அங்கே ஒரு விளக்கு வைங்க, பூ வாங்கி வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக உங்களோட லைஃப்பில் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்களோட வீட்டில் வந்து பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட வைப்ரேஷன் வந்து ரொம்ப லக்கியாக இருக்கும் உங்களோட ஃபேமிலிக்குள்ளே. ஸோ பெண் தெய்வ வழிபாடெல்லாம் பண்ணுங்க. முடிஞ்சால் உங்களோட வீட்டில் இருக்க பெண் குழந்தைங்களுக்கோ, பெண்களுக்கோ, அம்மாவுக்கோ, சிஸ்டர்ஸ்க்கோ, இல்லை ஒய்ஃபுக்கோ ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுங்க. ஒரு குட்டி கிஃப்டாக இருந்தால் கூட ஓகே. ஒரு சின்ன ஹாப்பினஸ் அவங்களோட மனசில் நீங்கள் க்ரியேட் பண்ணுறது உங்கள் வீட்டில் ரொம்ப ஒரு பெரிய ஹாப்பினஸை கொடுக்க போகுது. இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் ஆகஸ்ட்டு இருபத்தி நாலாம் தேதி Reiki level one class start ஆகுது. அங்கே வாங்க, நம்ம மீட் பண்ணுவோம். அங்கே ரேக்கி கற்றுக்கோங்க, எனர்ஜியை கிளாஸ்லேயே சென்ஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் மேஜிக்கை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. Thank you.